இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் கடைசி வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். தானியேலை போன்றே ஆண்டவர் உங்களுக்குள்ளே ஜெயிக்கிற ஒரு அனுபவத்தை கொடுக்கிறார். ஒருவேளை தானியேல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் என்னவென்றால், முதலாவதாக தானியேல் ராஜாவின் போஜனம் தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு அவன் தீர்மானித்தான். பிரதானியினிடத்திலே கேட்ட பொழுது அவன் அவனுக்கு அனுகூலமான காரியத்தை செய்தான் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே அறிந்து கொள்ள முடியும். தானியேல் போஜனத்தினால் தன்னை தீட்டுப்படுத்தவில்லை. அவன் பருப்புகளையும் மரக்கறிகளையும் காய்கனிகளையும் உண்டான். மற்றெல்லா வாலிபர்களை காட்டிலும் தானியேலும் அவனோடு சேர்ந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்ற வாலிபர்களும் ஒருவேளை ராஜாவின் போஜனத்தை சாப்பிட்டவர்களை காட்டிலும் முகக்கலை உள்ளவர்களாக காணப்பட்டார்கள். வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, அவர்கள் அவர்களை விட பத்து மடங்கு சமத்தர்களாய் இருந்தார்கள் என்று வசனத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலகம் உன்னை கரைப்படுத்தி விடாதபடிக்கு, உலகம் உன்னை தீட்டுப்படுத்தி விடாதபடிக்கு நீ உன்னை காத்து கொண்டால் கர்த்தர் இன்றைக்கு உனக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கிறார். அதிலும் இந்த லெந்தனும் நாட்களிலே நான் சுயத்தை வெறுத்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். இரண்டாவதாக, தானியேல் உண்மை உள்ளவனாக காணப்பட்டான். தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிரதானி என்னும் பணியிலே அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான். ஒருவேளை அவனோடு கூட பணி செய்தவர்கள் அவனுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். ஒருவேளை முப்பது நாள் அளவும் ராஜாவை தவிர வேறொருவரையும் வணங்கவோ விண்ணப்பம் பண்ணவோ கூடாது என்று சட்டம் இயற்றினார்கள். என்றாலும் அவன் கர்த்தருடைய பார்வையிலும் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலும் உண்மை உள்ளவனாக காணப்பட்டான். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற பணியிலே நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோமா? குறிப்பாக விசுவாச வாழ்க்கையிலே நித்தமும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்து பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்ற வசனத்திற்கு இணங்க நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளதாக காணப்படுகிறதா? நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாய் இருந்தால் கர்த்தருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். மூன்றாவதாக, ஒருவேளை அவன் தினமும் மூன்று வேளை ஜெபம் பண்ணினான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அவனுக்கு எதிராய் சூழ்நிலைகள் காணப்பட்டது. அவனுக்கு எதிராய் அநேகர் எழும்பி வந்தார்கள். அவனுக்கு விரோதமாய் குற்றத்தை தேடினார்கள். எப்படியாகிலும் இவனை அகப்படுத்தி விட வேண்டும் என்று சொல்லி எத்தனித்தார்கள். ஆனால் எல்லாவற்றையும் அறிந்திருந்த தானியேல் அவன் அதற்கு மாறுத்தரம் ஒன்றும் சொல்லாமல் அவன் தினமும் எருசலேமுக்கு நேராக முழங்கால் படியிட்டு பலகணிகளை திறந்து அவன் ஆண்டவரை நோக்கி தினமும் மூன்று வேளை ஜெபம் பண்ணினான். முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று வசனம் சொல்லுகிறது. தனக்கு எதிரான சூழ்நிலைகளை அவன் அறிந்திருந்தான். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இந்த சூழ்நிலை காட்டிலும் நீர் பெரியவர் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி தினமும் ஜெபிப்பதிலே அவன் உறுதிப்பட்டவனாக காணப்பட்டான். தன்னோடு கூட பணி செய்தவர்களுக்கு மாறுத்திரம் அவன் ஒன்றும் பேசவில்லை என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நான்காவதாக, அவன் தன்னை குறித்து சொல்லுகின்ற பொழுது, நான் ராஜாவுக்கு முன்பதாக நீதி கேடு செய்ததில்லை, நான் ஆண்டவருக்கு முன்பதாக குற்றமற்றவன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். வேதத்தை நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது, பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும் என்ற ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், மகிமையின் மேல் மகிமையை பெற்ற ஜனமாய் நாம் காணப்பட வேண்டும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் ஆண்டவருக்கு முன்பதாக குற்றமற்றவனாக காணப்பட்டான். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம், அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினாலே அவனில் ஒரு சேதமும் இல்லை. அவன் சூழ்நிலையை பெரிதாய் கருதவில்லை. மாறாக எனக்குண்டான சூழ்நிலைக்குள்ளே இயேசு கிறிஸ்து இருக்கிறார், தேவன் இருக்கிறார் என்று விசுவாசித்து அவன் விசுவாசத்தில் வல்லவனாக காணப்பட்டான். ஆண்டவர் பேரிலே விசுவாசித்திருந்தபடியினாலே அவனில் ஒரு சேதமும் ஏற்படவில்லை. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு எதிராக உன் சத்துரு வாயை ஆவென்று திறந்திருக்கலாம். கவலைப்படாதே, உன்னோடு கூட கர்த்தராகிய ஆண்டவர் இருக்கிறார். அவர் உனக்கு எதிராய் காணப்படுகிற சூழ்நிலைகளை கட்டி போடுவார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவன் ஆண்டவரை மாத்திரம் விசுவாசித்தான்.
இவை எல்லாவற்றிற்கும் ஒருவர் மேலாக வேதம் சொல்லுகிறது, தானியேல் விசேஷித்த ஆவியை பெற்றிருந்தான். தானியேலுக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகம் இருந்ததாக வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அவன் கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்ட ஒரு மனிதனாய் காணப்பட்டபடியினாலே அவன் கரைபடாத ஒரு மனிதனாய் அல்லது போஜனம் தன்னை தீட்டுப்படுத்தாத ஒரு மனிதனாய் அவன் வாழ்ந்தான். அது மாத்திரமல்ல, அவன் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாக காணப்பட்டான். தினமும் மூன்று வேளை ஜெபம் பண்ணினான். அவன் ஆண்டவருக்கு முன்பதாக குற்றமற்றவனாக காணப்பட்டான். அவன் தன் தேவன் பேரிலே விசுவாசித்திருந்தான். எனவே வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஒருவேளை ஆண்டவர் அவனை பிரதானிகளுக்கு மேலாக உயர்த்தினார் என்பதை நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கும் உன் வழியை வாய்க்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உன்னை ஒரு ஜெயமுள்ள ஒரு மனிதனாய் மனுஷியாய் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். நாம் கேட்ட சத்திய வார்த்தையின்படி நம்மை கர்த்தருக்கு நேராய் திருப்பிக் கொள்ளுவோம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் உங்களோடு கூடந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உனக்கு எதிராய் எதிரிட்டு வந்தார்கள், அவர்கள் ஏழு வழியாய் ஓடிப்போனார்கள் என்ற வார்த்தையின்படியும், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்ற வார்த்தையின்படியும், ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உனக்காக செய்கின்ற காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்ற வசனத்தின்படியும், ஆண்டவர் இந்த நாளிலே ஒரு ஜெயிக்கிற ஒரு அனுபவத்தை, உலகத்தை ஜெயிக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுக்கிறார். விசுவாசிப்போம், சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொரு நிலைப்பாடுகளிலும் உம்மை பிரியப்படுத்துகிறவர்களாக காணப்பட, தானியேல் எனக்கு மிகவும் பிரியமானவன் என்ற வார்த்தை ஆண்டவரே வசனங்களை கேட்கிறவர்களும் காணப்பட, அது நிமித்தமாய் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது போல ஆண்டவரே அவர்களுக்கு முன்பதாக காணப்படுகிற எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். ஜெயிக்கிற ஒரு அனுபவத்தை தாரும். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இன்னும் நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.